லோரோ, மௌசன்ராம், பிக் பாக், சிரப்புஞ்சி உள்ளிட்ட உலகின் அதிக மழை பெய்யும் இடங்களோடு டெபன்ஷா கிராமமும் சேர்க்கப்பட்டுள்ளது. தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலின் கடற்கரையிலிருந்து சுமார் நாலாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து மீட்டர் உயரம் கொண்ட ஒரு மாபெரும் மலை MountCameroon. மழையை உருவாக்கும் மேகங்கள் அதை கடந்து செல்வதை தடுக்கிறது. கேமரூன் மலை பெருங்கடலை எதிர்கொள்ளும் தென்மேற்கு சரிவின் அடிவாரத்தில் டெபன்ஷா உள்ளதால் பெரும் மழை பொழிகிறது. ஆண்டுதோறும் டெபன்ஷா கிராமம் பெறும் மழை பொழிவின் அளவு பத்தாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது மில்லிமீட்டர்கள். ஆண்டுதோறும் அதிக மழைப்பொழிவை சந்திக்கும் இந்த ஆச்சரியமான கிராமம் இருப்பது கேமரூன் நாட்டில். கேமரூன் மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடு. அதிகாரப்பூர்வமாக கேமரூன் குடியரசு என்று அழைக்கப்படுகிறது. இது மேற்கிலும் வடக்கிலும் நைஜீரியாவையும், வடகிழக்கில் சாடையும், கிழக்கில் மத்திய ஆப்பிரிக்க குடியரசையும், தெற்கே ஈக்குவட்டோரியல் கினியா, கபோன், காங்கோ குடியரசையும் எல்லைகளாக கொண்டுள்ளது. அதன் கடற்கரை கினியா வளைகுடா மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலின் ஒரு பகுதியான பைட் ஆஃப் பியாஃப்ராவில் அமைந்துள்ளது. கேமரூன் அட்லாண்டிக் பெருங்கடலின் பன்னிரண்டு கடல் மைல்களை கட்டுப்படுத்துகிறது. கடலோர சமவெளி கினியா வளைகுடாவிலிருந்து உள்நாட்டில் பதினைந்து முதல் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்கள் வரை நீண்டுள்ளது. சராசரியாக தொன்னூறு மீட்டர் உயரத்தில் உள்ளது. தெற்கு கேமரூன் பீடபூமி கடலோர சமவெளியிலிருந்து சராசரியாக அறுநூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்திற்கு உயர்கிறது. கேமரூனின் வடக்கு எல்லையில் உள்ள சாட் ஏரி வரை இப்பகுதியானது மிதமான காலநிலையை கொண்டுள்ளது. குறிப்பாக மேற்கு உயர் பீடபூமியில் மழைப்பொழிவு அதிகமாக இருந்தாலும் அதன் மண் மிகவும் வளமானதாக உள்ளது. இந்த பகுதி உலக வனவிலங்கு நிதியத்தால் கேமரூனியன் ஹைலாண்ட்ஸ் ஃபாரஸ்ட் என வரையறுக்கப்பட்டுள்ளது.
தெற்கு பீடபூமி வடக்கு நோக்கி கரடு முரடான அடமாவா பீடபூமி வரை உயர்கிறது. இந்த அம்சம் மேற்கு மலைப்பகுதியிலிருந்து நீண்டு நாட்டின் வடக்கு மற்றும் தெற்கு இடையே ஒரு தடையாக அமைகிறது. வடக்கு தாழ்வு நிலை பகுதி அடமாவாவின் விளிம்பிலிருந்து சாட் ஏரி வரை சராசரியாக முன்னூறு முதல் முன்னூற்றி ஐம்பது மீட்டர்கள் நீண்டுள்ளது. முக்கிய ஆறுகள் ஞாங், சனகா மற்றும் ஓரி ஆகும். இவை தென்மேற்கு அல்லது மேற்கு நோக்கி நேரடியாக கினியா வளைகுடாவில் பாய்கின்றன. கேமரூனின் மக்கள் கேமரூனியன் என்று அழைக்கப்படுகின்றனர். அதன் மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மதிப்பீட்டின்படி மூன்று கோடியே ஒரு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு பேர். கேமரூனில் ஆண்களை விட பெண்கள் சற்று அதிகமாக உள்ளனர். மக்கள் தொகையில் அறுபது சதவிகிதத்துக்கும் அதிகமானோர் இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள். அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் மொத்த மக்கள் தொகையில் மூன்று புள்ளி ஒன்று ஒன்று சதவிகிதம் மட்டுமே உள்ளனர். கேமரூனின் மக்கள் தொகை நகர்ப்புற மற்றும் கிராமப்புற மக்களிடையே கிட்டத்தட்ட சமமாக பிரிக்கப்பட்டுள்ளது. கேமரூனில் உள்ள தனித்துவமான இன மற்றும் மொழியியல் குழுக்களின் எண்ணிக்கை இருநூற்று முப்பதிலிருந்து இருநூற்றி எண்பத்தி இரண்டுக்கு இடையில் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அடமாவா பீடபூமி இவற்றை வடக்கு மற்றும் தெற்கு பிரிவுகளாக பிரிக்கிறது. வடக்கு பிரிவில் சூடானிய குழுக்களும் தெற்கு கேமரூனில் பாண்டு மற்றும் அரை பாண்டு மொழிகளை பேசுபவர்களும் வசிக்கின்றனர். கேமரூனின் அதிகாரப்பூர்வ மொழிகள் பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலம். மக்கள் இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான தம் சொந்த மொழிகளை பேசுகின்றனர். நான்கு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர்கள் கொண்ட Cameroon உலகின் ஐம்பத்தி மூன்றாவது பெரிய நாடு. கேமரூனில் கிறிஸ்தவம் பெரும்பான்மை மதமாக உள்ளது. குறிப்பிடத்தக்க சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் மற்றும் பாரம்பரிய நம்பிக்கைகளை பின்பற்றுகிறவர்கள்.
யாவுண்டே கேமரூனின் தலைநகரம். இரண்டு புள்ளி எட்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்டது. துறைமுக நகரமான டவுலாவிற்கு அடுத்தபடியாக நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமாகும். இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் எழுநூற்று ஐம்பது மீட்டர் உயரத்தில் நாட்டின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. கேமரூனின் மிகப்பெரிய நகரம் டவுலா. இது யாவுண்டேவிற்கு மேற்கே சுமார் நூற்றி முப்பது மைல்கள் அட்லாண்டிக் பெருங்கடல் கடற்கரையில் உள்ளது. இந்த நகரம் ஊரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இருபுறமும் போனேபெரி பாலத்தால் இணைக்கப்பட்டுள்ளது.